நமஸ்தே, என் பேர் டி எம் அகல்யா. Tryambakam வகுப்பு skill camp twenty twenty five first batch May ஃபைவ்லேருந்து மே டென் வரைக்கும் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த கேம்பில் வந்து public speaking, article presentation, model press meet, vocabulary அப்படி நிறைய ஸ்கில்ஸ் சொல்லி தந்தாங்க. இதில் பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் எப்படி பப்ளிக்கில் போனால் ஸ்பீக் பண்ணணும், எப்படி இருக்கும், மைக் முன்னாடி எப்படி பேசணும், மைக் ஃபியர் அப்படி நிறைய ஃபியர்ஸ் எனக்கு போச்சு. அப்புறம் பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆர்டிக்கிள் ப்ரெசன்டேஷன், இன்றைக்கி ஆர்டிக்கிள் ப்ரெசன்டேஷன் கூட ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன். ஆர்டிக்கிள் ப்ரெசன்டேஷனில் எப்படி ஒரு ஆர்டிக்கிள் ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் மாடல் ப்ரெஸ் மீட்டு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன பண்ணணும், ப்ரெஸ் மீட் எப்படி இருக்கும், அப்படி ப்ரெஸ் மீட்டை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வொக்காபுலரி, நான் வொக்காபுலரி எழு இந்த கேம்பில் வந்து பங்கிட்டு வொக்காபுலரி எழுதிட்டு இருக்கேன். வொக்காபுலரி எழுதி நிறைய புதிய புதிய வேர்ட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஓவராலாக Tryambakam கிளாஸில் வந்துட்டு எனக்கு நிறைய ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இப்போது மைக் முன்னாடி பேசுகிற பயம் எல்லாம் போச்சு. Thank you.
என் பேர் ஜெருள். இந்த Tryambakam வகுப்பு ஸ்கில் கேம்பில் two thousand twenty five first batch fifth to tenth May வரைக்கும் அட்டன் பண்ணேன். அதில் எனக்கு வந்து நிறைய ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிருக்கு. ஒரு மைக் முன்னாடி பேசுகிறது எப்படி, அந்த ஒரு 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 நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிது. ஸோ பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் ஒரு இடத்துல போயிட்டு எப்படி வந்து பேசணும், அந்த ஒரு ஸ்கில் டெவலப் ஆச்சு. ஆர்டிக்கல் ப்ரெசன்டேஷன்லேயும் வந்து ஒரு கொஞ்சம் தைரியமாக வந்து எப்படி பேசணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது இருந்து, ப்ரெஸ் மீட்லேயும் அதே மாதிரி கொஞ்சம் பிரேவாக பேசுகிறதுக்கு எப்படி க அந்த மாதிரி கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். வெக்காபுலரியில் என்னோடய இங்கிலீஷ் நாலேஜ் ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணேன். ஓவராலாக Tryambakam கிளாஸ் வர தொடங்கின பிறகு நான் வந்து நிறைய ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். என்னால் வந்து உணர முடியுது, காலையில் எழுக்கிறது வந்து ஒரு ராத்திரி முடிகிற வரைக்குமே வந்து நிறைய பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இது.
Namaste, my name is Vaishnavi. Tryambakam Skill Camp two thousand twenty-five starting from fifth May to tenth May class attend பண்ணியிருக்கேன். பப்ளிக் ஸ்பீக் ஸ்பீக்கிங் ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு வந்து மைக்கில் எல்லாம் பேச வந்து ஒரு ஃபியர் இருந்து நோ நோ நர்வஸ் ஆட்டு இருந்து. ஆனால் இந்த Tryambakam கிளாஸில் வந்து இந்த ஸ்கில் கேம்பில் அட்டன் பண்ண போகிறோம் என்னோடய ஃபியர்ஸ் எல்லாம் போச்சு. இனிமேல் ஒரு பப்ளிக் ஸ்பீச் வந்து பேச சொன்னால் கூட போல்டாட்டு பப்ளிக் ஸ்பீச் வந்து பேசலாம். அடுத்து ஆர்டிக்கிள் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த Tryambakam கேம்பில் தான் ஆர்டிக்கிள் ரிசர்ச் பண்ணி எழுதியிருக்கேன். அதை வந்து எழுத வந்து நல்லா ஜாலியாக தான் இருந்து. இனிமேல் ஃப்யூச்சரில் ஏதாவது ஆர்டிக்கல் ரிசர்ச் பண்ணி எழுதுனீங்க நல்லா அழகாக எழுதலாம். இது வந்து பெட்டர் ஆட்டம்.
அடுத்து மாடல் ப்ரெஸ் மீட்டு, ஃபஸ்ட்டு டைம் வந்து மாடல் ப்ரெஸ் மீட் வந்து நான் பேசியிருக்கேன். மாடல் ப்ரெஸ் மீட்டில் பேசின அப்புறம் எனி ஃப்யூச்சரில் ஏதாவது நல்ல வேலை கிடைச்ச அப்புறம் ஒரு மாடல் ப்ரெஸ் மீட் வந்து பேசணும்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கன்ஃபார்மாக வந்து ஒரு ஃபியர் இல்லாமல் போல்டாட்டு வந்து பேச முடியும்.
ரிசர்ச் ஆர்டிக்கல் ரிசர்ச் ஆர்டிக்கல்னால நம்மளோட ரீடிங் ஸ்கில்ஸும் இம்ப்ரூவ் ஆச்சு, ரைட்டிங் ஸ்கில்ஸும். அடுத்து அதனால் அடுத்து ரிசர்ச் ஆர்டிக்கல்னால் என்னென்னு இப்போ தான் தெரிஞ்சுது. அடுத்து.
நமஸ்தே, என் பேர் அஜுகர். Tryambakam வகுப்பு skill camp two thousand twenty five batch from five to ten. இங்கே நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடந்துருது. Public speaking, அதனால வீட்டிலேருந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வந்து இங்கே சொன்னேன். அதனால எனக்கு மைக்கில் உள்ள ஃபியர் எல்லாம் போயிடுச்சு.
நமஸ்தே, நான் அபிநயா ஆர்ஜி. நான் இங்கே Tryambakam வகுப்பில் ஸ்கில் கேம்ப் நடத்துனாங்க. அதில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் டு டென் மே இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்து Public Speaking, அப்புறம் article presentation, model press meet, vocabulary எல்லாம் சொல்லி தந்தாங்க, எப்படி பண்ணணும். அதனால எங்களுக்கு வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், மாடல் ப்ரெஸ் மீட்டில் ப்ரெஸ் மீட் இப்போ நடந்துச்சுன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி தந்தனால எங்களுக்கு இப்போ வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது.